புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை அருகே பிசானத்தூர் கிராமத்தில் அமையவிருக்கும் மருத்துவக் கழிவு சுத்திகரிப்பு மையத்திற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் கந்தர்வக்கோட்டை தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் பொதுமக்கள் கருத்து கேட்டு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்திற்கு புதுக்கோட்டை மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா, கந்தர்வக்கோட்டை வட்டாட்சியர் ரமேஷ் மற்றும் மாசுக்கட்டு வாரிய அதிகாரிகள் பொதுமக்களின் கருத்துக்களை கேட்பதற்கு வருகை தந்துள்ளனர்.